தொடர்ந்து 20 ஆண்டு காலமாக எவ்வளவு வஞ்சகம் தீர்க்க வேண்டுமோ, எவ்வளவு பழி தீர்க்க வேண்டுமோ, எவ்வளவு அவமானப்படுத்த வேண்டுமோ அவ்வளவும் செஞ்சுட்டான் அந்த ரெண்டு கட்சிகளும். எந்த ரெண்டு கட்சிக? ஒருத்தன் பகல் திருடன் திமுக, இன்னொன்னு இரவு திருடன் அதிமுக. இன்னைக்கு விஜய் வந்தோடனே அதே வஞ்சகத்தை தீர்க்கிறான். இன்னைக்கு மக்களுக்கு புரியுது. அன்னைக்கு புரியறதுக்கு இந்த மீடியாக்கள் அவ்வளவு வளர்ச்சிகள் இல்லை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு பயன்பாடான கட்சியாக இருந்திருக்கிறது தேமுதிக. ஆனால் மக்களுக்கு தேவையான ஒரு வாக்கை கொடுக்காத மக்கள். இன்னைக்கு லஞ்சம் ஊழலை ஒழிப்போம், மதுவிலக்கை கொண்டு வருவோம், வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம் என்ற பல்வேறு கொள்கைகளோடு வந்த இயக்கம் தேமுதிக. இன்னைக்கு 500க்கும் 1000க்கும் ஓட்டு போட்டு சமூகத்துல வேலை வாய்ப்பை இழந்து இன்னைக்கு மதுவை கொண்டு வந்து நாட்டையே சீர்படுத்துறான். இன்னைக்கு தேமுதிக ஆட்சியாக இருந்தால் எவ்வளவு பெரிய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கும். கடனை அடைப்போம், வரியை குறைப்போம் அப்படின்ற கொள்கையோட.